One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அவங்களுடைய ஜாதக அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்புக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய ஜாதக அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
பொதுவாக வெளிநாட்டு மோகம்ங்கிறது ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா கடல் தாண்டி போகிறது தான் வெளிநாடு அப்படின்னு எடுப்பாங்க. கடல் தாண்டி போகிறதே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் போக முடியாதுல்ல. வெறும் அந்த காலத்தில் கப்பலில் மட்டும்தானே போக முடியும். நம்மளே பார்க்குறோம்ல, பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் காலத்துலலாம் காந்தியடிகள்லாம் பல மாதங்கள் மேற்கொண்டு தான் பயணம் மேற்கொண்டு அங்கே போய் படித்தார். அவங்களும் பார்த்திங்கன்னா கப்பலில் தான் வரணும் அப்படிங்கும்போது பல காலங்கள் இருந்திருக்கும். இப்போது விமான போக்குவரத்து அப்படிங்கிறது வந்து இப்போ அதிகமான பிறகு, அடுத்தது வந்து பல்வேறு நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் எங்கே பார்த்தாலும் இந்த வணிகம் வந்து உலகமயமாக்கப்பட்ட பிறகு, கல்வி வந்து உலகமயமாக்கப்பட்ட பிறகு இந்த வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சாத்தியமாக இருக்குது. சில இப்போ இந்த சென்னை இந்த மாதிரி பெருநகரங்களில் குடியிருப்புகள் இருக்குல்ல, நகர்களில் உள்ள முக்கியமான குடியிருப்புகள் இருக்குல்ல, அதே அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹவுசஸ் இருக்கும். நிறைய நூறு முந்நூறு வீடு, இரநூறு வீடு, ஐநூறு வீடு, அந்த மாதிரி தொகுப்பு வீடுகள்லாம் பெரிய பெரிய லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லையா? அங்கெல்லாம் போய் கேட்டிங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் குறைந்தபட்சம் ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி காலம் வந்து மாறி போயிருக்கு. ஒரு காலத்தில் வந்து கடலை தாண்டி போகிறதே பாவம் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் இருந்தது போக, இன்றைக்கி வெளிநாட்டு போகிறதுங்கிறது சர்வசாதாரணமாகிடுச்சு. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரையில் கூட பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சென்னைங்கிறது மெட்ராஸுங்கிறது அவ்வளோ ஒரு பெரிய அதிசயமாக பார்த்த காலங்கள்லாம் இருக்குது. மெட்ராஸ் அப்படின்னு சொன்னாலே மெட்ராஸில் இவங்களுக்கு சந்து பந்தெல்லாம் தெரியும், மெட்ராஸ் போயிட்டு வந்தவங்க அப்படிம்பாங்க. அப்புறமா அதை தாண்டி இந்த சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை போன்ற நாடுகள்லேருந்து போயிட்டு வர்றவங்க நம்ம கிராமங்களில் இருப்பாங்க. அவங்கள பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பேரை கப்பல்காரங்க அப்படிங்கன்னே சொல்லுவாங்க. ஏன்னா கப்பலில் தான் அந்த காலத்தில் போயிட்டு வருவாங்கல்ல, அந்த கப்பல்காரர் வீடுன்னே பேர். அவர் ஒன்றும் கப்பல் ஓனர் கிடையாது, கப்பல் பயணத்தை மேற்கொண்டவர் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறது அப்படின்னு ஒன்று இருக்குது, வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போகிறது அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் செய்வதற்காக வெளிநாடு போகிறது இருக்குது, சுற்றுலாவுக்காக போகிறது இருக்குது, ஆன்மீக பயணம் இருக்குது. ஏன்னா சில கோயில்களுக்காக இப்போ மெக்கா மெதினாலாம் போகிறோம் இல்லையா, அது மட்டும் இல்லை, இப்போது இலங்கையில் கூட பார்த்திங்கன்னா திரிகோணமலையில் கூட இங்கே இருக்கிற சில கடவுள்கள் இருக்கும், நேபாளத்தில் இருக்குது இல்லையா. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதுவும் கூட ஒரு வெளிநாட்டு பயணம்தான். இது வந்து ஆன்மீக சுற்றுலாவாக கூட நம்ம வச்சுக்கலாம். அப்போது படிக்கிறதுக்காக போகிறது, வேலை வாய்ப்புக்காக போகிறது, பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்டு, தொழில் பார்ட்னர்ஸு, தொழிலுக்காக போகிறது, அடுத்தது வேலை வாய்ப்புக்காக போகிறது, சொந்தமாகவே புது தொழிலை உருவாக்குறதுக்காக போகிறது, இப்படி பல ஆராய்ச்சிக்காக போகிறது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து முதல்ல இந்த படிப்புக்காக ஏன் போகிறாங்க, யார் யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னா, இப்போ கல்வியை குறிக்கக்கூடியது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து அடிப்படை கல்வி அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடம். இனிஷியலாக நம்ம தொடக்கப்பள்ளி, இந்த ப்ரீகேஜி, யூகேஜி, தொடக்கப்பள்ளி, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து வரைக்கும் படிக்கிறோம் இல்லையா, கிட்டத்தட்ட ப்ளஸ் டூ வரைக்குமே வச்சுக்கலாம். இது வந்து அடிப்படை கல்வி வந்து ரெண்டாம் இடம். அடிப்படை கல்வியை முடிச்சுட்டு கல்லூரி கல்வின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து நான்காம் இடம் ஒரு ஜாதகத்தில். அதன் பிறகு பார்த்திங்கன்னா உயர்கல்வி, மேல்நிலை கல்வியெல்லாம் படிக்கிறோம்ல, இது வந்து ஒன்பதாம் இடம். இதையும் கடந்து பிஹெச்டி, ஆராய்ச்சி கல்வி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறது வந்து பன்னிரெண்டாம் இடம். இது கல்விக்கான ஒரு ஜாதகத்தில் ஒரு ஒரு அமைப்பு. பொதுவாக வெளிநாட்டை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த இடம் எந்தெந்த பாவம் வெளிநாட்டை குறிக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது மூணு ஒம்பது பன்னெண்டாம் இடம். ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடம், ஒம்போதாம் இடம், பன்னெண்டாம் இடம், இது மூணும் தான் பார்த்திங்கன்னா இதுக்கு பேரே பிரயாணஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பயணத்துலேயும் மூணு விதமான வேறுபாடுகள் இருக்குது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது குறுகிய தூர பயணம், ஒன்பதாம் இடம்ங்கிறது நீண்ட தூர பயணம், பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது கடல் தாண்டிய பயணம். இப்படி தான் இந்த பயணத்தை வந்து வரையறுக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மூன்றுமே வெளிநாட்டை குறிக்கிறதுக்கும் நம்ம அப்ளை பண்ணி தான் பார்க்கணும். அப்போது இந்த பிரயாணத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் அதிபதி, அதாவது ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம், ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம் அல்லது பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம், இது வந்து இது மூணு ஒம்பது பன்னெண்டுலேயே எங்கேயாவது மாறி மாறி இருந்தாலே அவங்க வந்து வெளிநாடு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல உள்ள கிரகம் வந்து ஏழாம் அதிபதியாக இருந்தால் தொழில் ரீதியாக போகலாம், இல்லை சில பேருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை துணை கூட அமையும் இல்லையா, அதுக்காக வெளிநாடு போகலாம், எப்படி வேணாலும் இருக்கும். அதே மாதிரி நாலாம் இடம் வந்து அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துலேயே பன்னெண்டாம் இடத்துலேயே உட்காந்தா படிப்புக்காக வெளிநாடு போகலாம் இல்லையா. சில பேர் வந்து திருமணமாகி வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, அவங்க வந்து உடனே தாய்நாட்டுக்கு திரும்ப முடியாது. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் பூரா பார்த்திங்கன்னா அடிப்படை கல்வி பூரா அங்கே போயிடும். சில பேர் இந்த கல்லூரி கல்வி அங்கேயே க்ரீன் கார்டெலாம் வாங்கியிருக்காங்கல்ல, சிட்டிசன்ஷிப்பு அந்த மாதிரி க்ரீன் கார்டு இந்த பிஆர்லாம் வாங்குறாங்க, நிறைய பேர் வாங்கிடுறாங்கல்ல, அதுக்கும் ஒரு விதமான ஜாதக அமைப்பு இருந்தால் தான் வாங்க முடியும்.
சிட்டிசன்ஷிப்லாம் அங்கேயே அவங்களே வந்து
அப்போது ஒருத்தங்க படிக்கிறதுக்காக வெளிநாடு போகணும் அல்லது வெளிநாட்டு கல்வி பயிலணும்னா அவங்க ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி, நாலாம் அதிபதி இந்த மாதிரி வந்து அதிபதிகள் வந்து இந்த மூணு ஒம்பது பன்னெண்டுங்கக்கூடிய அந்த பயணஸ்தானங்களில் இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ஒரு அக்ரிமெண்ட்டு விஷயமாவோ, தொழில் பார்ட்னர்ஷிப் விஷயமாவோ, இல்லை புதிய தொழில் விஷயமாவோ ஒருத்தவங்க வெளிநாடு போகணுன்னா அவங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி, சுய தொழிலெலாம் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய பேர், அந்த ஏழாம் அதிபதி வந்து இந்த பயணஸ்தானங்களோட சம்மந்தப்படும் போது அது தொழில் ரீதியாக அவங்க வெளிநாடு போயிட்டு வருவாங்க. அடுத்தது வந்து வேலைக்காகவே சில பேர் வெளிநாடு போகிறாங்கல்ல, அப்போ பத்தாம் அதிபதி மூணு ஒம்பது பன்னெண்டாம் இடங்களோட சம்மந்தப்படும் போது அவங்க வந்து வேலைக்காக வெளிநாடு போயிட்டு வருவாங்க. இப்போது இதில் வந்து இது ஒரு வந்து மேலோட்டமான காரணம் இருந்தால் கூட இதுக்கு அடுத்தது வந்து யார் யாருக்கு வந்து பர்மனெண்ட் சிட்டிசன்ஷிப்பு க்ரீன் கார்டெலாம் வாங்கிட்டு போயிடுறாங்க சில பேர். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டில் போய் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து ஒரு நாட்டுக்கு போவாங்க, அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கு போவாங்க, இப்படி சுற்றி கடைசியாக அப்புறம் வருவாங்க இல்லையா? இந்த மாதிரி மூணு விதமான அமைப்பு இருக்குது. ஜாதகத்தில் வந்து சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு எடுப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மேஷம் வந்து சரராசி, மேஷம், கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் வந்து சரராசி. சரம் அப்படிங்கிறது மூவ் ஆகிட்டே இருக்கும். அப்போது இவங்களுடைய அந்த பயணத்தை குறிக்கக்கூடிய அந்த அதிபதிகள் வந்து சரராசிகளில் இருந்தால் இங்கேருந்து சவுதி அரேபியா போவாங்க, சவுதி அரேபியாவிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போவாங்க, அங்கேருந்து ஆப்பிரிக்கா போவாங்க, அமெரிக்கா போவாங்கன்னு இப்படி மாறி மாறி போயிட்டு இருப்பாங்க சில பேர். இது வந்து அவங்களுடைய பயணஸ்தானங்களில் சரராசிகளோட அதிபதிகள் உட்காரும்போது அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பயணம் இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுக்கு போவாங்க, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம், இன்னும் சில பேருக்கு ரெண்டு மூணு வருஷத்துலேயே கூட பார்த்திங்கன்னா அந்த நாட்டோட குடியுரிமை கிடச்சிரும். குறைந்தபட்சம் பத்து வருஷம், எத்தனை வருஷம் இருந்தாலும் வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு வந்து அந்த வெளிநாட்டை குறிக்கக்கூடிய அதிபதிகள் ஸ்திர ராசின்னு சொல்லுவாங்க. ஸ்திரம்னா மூவ் பண்ணாமல் ஒரே இடத்துல இருக்கிறது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டு சிட்டிசன்ஷிப்பு கிடச்சிரும் சில பேருக்கு. சில பேர் பார்த்திங்கன்னா எங்கே போய் எங்கே வந்தாலும் திரும்ப ஒரு தடவை ரிவர்ஸில் ஊருக்கு வந்துட்டு தான் போவாங்க. போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்கல்ல, கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்ப அங்கே வந்துட்டு போகிறாங்கல்ல. இவங்களுக்கு வந்து அவங்க ஜாதக அமைப்பில் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய அந்த கிரகங்கள் வந்து உபயராசின்னு சொல்லுவாங்க. உபயம் உபயம் அப்படின்னா நம்ம ஏதோ இந்த கோயில்களுக்கெல்லாம் வந்து திருப்பணி செய்து உபயம் போடுறாங்கல்ல, அப்படி எடுக்கக்கூடாது. சரம் அப்படின்னா மூவபிள், ஸ்திரம்னா இம்மூவபிள். உபயம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு கேரக்டரோட தங்கியிருக்கும். உதாரணத்துக்கு நம்ம இப்படி வச்சுக்கோங்களேன், சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கடையில் உட்கார வச்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, உட்காந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது ஸ்திரம். பக்கத்து ஒரு சந்தை பார்த்ததுன்னா இந்த பொருள்கள்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல விற்றுட்டு அதுக்கப்புறம் இங்கே எடுத்துகிட்டு வருவாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு ரெண்டு கேரக்டரும் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி கேரக்டர் ரெண்டும் இருந்ததுன்னா அது வந்து உபயராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து ஜாதகத்தில் வெளிநாட்டு பயணம் அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணணும். இது படிக்க போகிறாங்களா, வேலை வாய்ப்புக்காக போகிறாங்களா, சுற்றுப்பயணம்னு ஒரு விஷயத்த சொன்னோம்ல. இப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து மன மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ ஐந்தாம் அதிபதி வந்து இந்த பிரயாண ஸ்தானங்களோட சம்மந்தப்படும் போது இன்ப சுற்றுலா, ப்ளஷர் ட்ரிப்பு, ஹனிமூன் போகிறது, ஜாலி ட்ரிப்பெல்லாம் போகிறாங்கல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதி இந்த பயணஸ்தானங்களோட சம்மந்தப்படும் போது அந்த மாதிரி சுற்றுலா போயிட்டு வருவாங்க.
ஒன்பதாம் அதிபதி வந்து இந்த மாதிரி இடங்களோட சம்மந்தப்படும் போது ஆன்மீக யாத்திரைகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, வெளிநாட்டில் ஒரு கோயில், வெளிநாட்டில் உள்ள அந்த கடவுள் ப சிலைகளை கோயில்களை தரிசனம் பண்ண போகிறாங்கல்ல வயதான காலத்தில், இது வந்து ஒன்பதாம் அதிபதி சம்மந்தப்பட்டது. இங்கே படிச்சிருப்பாங்க, இங்கே படிச்சுட்டு மேல் ஆராய்ச்சிக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்கல்ல, எல்லா துறைகள்லையும் உண்டு. அந்த மாதிரி சில பேர் வந்து கல்லூரியில் பேராசிரியர்களே வந்து சில பேரை அனுப்பி வைக்கும், யுனெஸ்கோவுக்கு அனுப்பி வைக்கும், ஆராய்ச்சியாளர்கள் படிப்புக்காக அனுப்பி வைக்கல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டதுன்னா அவங்க வந்து அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வருவாங்க. இதுதான் வந்து பொதுவாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு. சில பேர் கல்யாணம் ஆன பிறகு சில பொண்ணுங்க வந்து மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருப்பார்ல, அப்படி போய் அந்த மாதிரி செட்டில் ஆகிறது உண்டு. இதெல்லாம் பார்த்து தான் ஒரு ஜாதகத்தில் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணணும்.
சார், இப்போ நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு பணம் கட்டிட்டு ஏமாந்துட்டு வருவாங்க. இப்போ படம் வெற்றி கொடி கட்டில் ஏமாறுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் ஏமாந்துட்டு வராங்கல்ல, அவங்களுடைய ஜாதக அமைப்பெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
எல்லாருமே ஜாதகத்தை பார்த்து எல்லா முடிவும் பண்ணுறது இல்லை, எல்லாருமே ஜாதகத்தை பார்க்குங்கிற அவசியமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது அடுத்த கட்டன்னு. சில பேர் முயற்சி பண்ணும்போது வந்து பாதிப்புகள் ஏற்படுது. வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பே இருந்தால் கூட இந்த காலகட்டம் சில நேரத்தில் தவறாக இருக்கும்ல, நம்ம முயற்சி பண்ணுற நேர கா காலகட்டங்கள் கூட சில இடங்களில் தவறாக இருக்கும்ல. அப்போ என்ன பண்ணுறதுன்னா, இது வந்து ஏன் வந்து சில பேருக்கு தடங்களாகி போயிடுவாங்க. சில பேர் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி வெற்றி கொடி கட்டு படத்தில் வந்து அங்கே பணத்தெல்லாம் இழந்துட்டுலாம் சில பேர் தவிக்கிறாங்கல்ல. இது எப்படின்னா, பொதுவாகவே வந்து இந்த பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம்ல, மூணு ஒம்பது பன்னெண்டு, ஒன்னோடையும் எட்டோடையும் சம்மந்தப்படும் போது வந்து அந்த பாதிப்பு வந்து நிறைய இருக்குது. எப்படின்னா, ஒம்போதாம் இடம் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒம்போதாம் இடத்துக்கு விரயஸ்தானம் வந்து எட்டாம் இடம். ஸோ அப்போ அந்த மாதிரி சம்மந்தப்படும் போது பார்த்திங்கன்னா ஒன்றுங்கிறது இங்கே நம்மளை குறிக்கிறது, லக்னாதிபதினா நாம தானே, அந்த ஜாதகர் தானே. அப்போது இந்த ஒன்பதாம் அதிபதி வந்து ஒன்னோடையும் எட்டோடையும் சம்மந்தப்படும் போது வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து நிறைய பேருக்கு ஏற்படுது. பொதுவாக வெளிநாடு போகணும் அப்படிங்கிறதே வந்து அந்த உந்து சக்தி தானே முதல்ல, அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்காங்கிறது ரெண்டாவது. இதெல்லாம் சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வந்துட்டேன். ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம்னு இருக்குல்ல, அந்த பன்னெண்டாம் இடத்தை பற்றி தான் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் கூட நிறைய பேருக்கு அந்த வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. நிறைய பேரோட ஜாதகத்துலேயும் அதை நம்ம பார்க்கவும் முடியுது. அதனால் வெளிநாடு போகிறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்குது. வெளிநாடு போய் பாதிக்கப்படுறாங்க, திரும்பி செலவாயிட்டு கடனாளி ஆகிட்டு திரும்பி வர்றவங்கெல்லாம் ஜாதகங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பயணஸ்தானாதிபதிகள், பயணத்துக்குரிய கிரகங்கள் வந்து இந்த மாதிரி ஒன்றோடையும் எட்டோடையும் சம்மந்தப்படும் போது இந்த மாதிரி பாதிப்புகள் நிறைய வருது. அதனால் நீங்கள் ஜாதகம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அது வந்து அப்படி பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால் இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு போகிறது மேக்சிமம் நல்லது. அதனால் அதை தான் நம்ம பார்க்கணும்.
வெளிநாடு போகிறதுக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்றது நீங்கள் சொன்ன தகவல்கள்லேருந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
நீங்கள் சொன்ன தகவல்கள் மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் யாருக்கு இருக்கும், அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது ராஜேந்திரன் சார் சொன்னதிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.